வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி சென்னை மேற்கு மாவட்ட தமிழக பாஜக சார்பாக மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில் மகளிர் சங்கமம் நிகழ்ச்சியில் பெரும் திரள் என தாய்மார்களும் சகோதரிகளும் பங்கேற்று சிறப்பித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. மாண்புமிகு பாரத பிரதமரின் 10 ஆண்டு கால நல்லாட்சியின் அச்சாணியாக விளங்குபவர்கள் பெண்களே. மத்திய அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மகளிரை மையப்படுத்தியே கொண்டு வரப்படுகின்றன. எளிய குடும்ப பின்னணியில் இருந்து வந்த நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தனது தாயிடம் கற்றுக்கொண்ட பாடங்களாக சுத்தமான நாகரிகமான உடை, நேரம் தவறாமை ஆகியவற்றை குறிப்பிடுவார். குஜராத் முதல்வராக 14 ஆண்டுகள், பாரத பிரதமராக 10 ஆண்டுகள் என 24 ஆண்டுகளில் நமது பிரதமரின் தாயார் ஹீராபின் அம்மையார் அவர்கள் 1990களில் நடைபெற்ற ஒற்றுமை யாத்திரையின் போது காஷ்மீர் தீவிரவாதிகள் அச்சுறுத்தலுக்கு பயப்படாமல் காஷ்மீரில் தேசிய கொடியேற்றிவிட்டு குஜராத் திரும்பிய போதும், பிரதமர் மோடி அவர்கள் குஜராத் முதல்வராக இருந்தபோது தமது ஆசிரிய பெருமக்களுக்கு மரியாதை செய்த நிகழ்வாகிய 2 முறை மட்டுமே பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளார். நமது பிரதமர் அவர்களின் முழு கவனமும் நாட்டின் மீதுதான் இருக்க வேண்டும் என்பதற்காக பிரதமரின் டெல்லி அதிகாரப்பூர்வ இல்லத்தில் தங்காமல் தனது இறுதி காலம் வரை குஜராத்திலேயே தங்கியிருந்த தன்னலமற்ற தாய் ஹீராபின் அம்மையார் பெற்றெடுத்த தவ புதல்வன் இன்று நமது நாட்டின் சரித்திரத்தையே மாற்றி எழுதி கொண்டிருக்கிறார். நமது பிரதமர் திரு மோடி அவர்கள் அரசில் பெண் குழந்தைகள் நமது நாட்டின் சொத்துக்கள் என்று பெண் குழந்தைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள் பதிவு செய்தவுடன் அவர்கள் வங்கிக் கணக்கிற்கு 1000 ரூபாய், 6வது மாதம் 2000, குழந்தை பிறந்தவுடன் 2000 என கர்ப்பிணி பெண்களுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படுகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு வரை 64% வீடுகளில் மட்டுமே சமையல் எரிவாயு இணைப்பு இருந்தது. சமையல் செய்யும் தாய்மார்கள் குறித்த சிந்தனை அதற்கு முன்பாக 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு இல்லை. தற்போது உஜ்வாலா திட்டத்தின் மூலம் 100% வீடுகளில் புகையில்லா சமையலுக்காக 300 ரூபாய் மானியத்துடன் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா முழுவதும் 11 கோடி கழிப்பறைகள் அமைக்கப்பட்டு நம் தாய்மார்கள் சகோதர சகோதரிகளின் கண்ணியத்தை காத்திருக்கிறார் நமது பிரதமர். தமிழகத்தில் மட்டும் 55 லட்சம் கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன. சுதந்திரம் கிடைத்து 67 ஆண்டுகளாக இந்தியாவில் பெண்களின் பெயரில் 3% மட்டுமே அசையா சொத்து இருந்து வந்தது. நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில்தான் பிரதமரின் வீடு திட்டத்தில் வீடுகள் 95% குடும்ப தலைவிகள் பெயரிலேயே வழங்கப்படுகின்றன. எளிய குடும்பத்திலிருந்து வந்த நமது பிரதமர் சிறு வயதிலேயே தன் குடும்பத்தினருக்கு கிடைக்காத அடிப்படை வசதிகள் அனைத்தும் இன்று நாட்டில் உள்ள அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமென்ற உயரிய நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறார்.
திமுகவில் இருப்பதைப் போல குடும்ப அரசியல் செய்யும் கட்சியல்ல பாஜக. எளிய குடும்ப பின்னணியில் இருக்கும் சகோதரிகளும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படும் கட்சி. அதற்காகவே தேர்தல்களில் 33% இடஒதுக்கீடு சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார் நமது பிரதமர் அவர்கள். சாமானிய மனிதருக்கே சாமானியர்களின் வலி தெரியும். 67 ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சியில் அதன் கூட்டணியில் இருந்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் பெண்களுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. சாமானிய மக்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதில் தமிழக அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். பல்வேறு நலத்திட்டங்களின் கீழ் 8.5 லட்சம் கோடி ரூபாய் மக்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக அனுப்பி வைக்கப்படுகிறது. திமுகவினரைப் போல கட்சிக்காரர்களிடம் டோக்கன் வாங்க அலைக்கழிக்கும் செயலில் பாஜக ஈடுபடுவதில்லை. இந்தியா முழுவதும் கர்ப்பிணி பெண்களுக்கு 5000 வழங்கப்படும் போது தமிழகத்தில் மட்டும் மத்திய அரசு வழங்கும் அந்த பணத்தை கொடுக்காமல் ஊட்டச்சத்து பொருள் என்ற பெயரில் திமுக ஊழல் செய்து கொண்டிருக்கிறது. ரேஷன் கடையில் வழங்கப்படும் இலவச அரிசியில் 32 ரூபாய் மத்திய அரசு வழங்குகிறது. 2 ரூபாய் மட்டுமே மாநில அரசு வழங்குகிறது. சென்னை வெள்ளத்தின் போது கொடுத்த 6000 ரூபாய் மத்திய அரசு வழங்கிய பணம். இப்படி மத்திய அரசின் ஒவ்வொரு திட்டங்களிலும் திமுக அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் அனைத்து பெருநகரங்களும் பாஜகவின் பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து வளர்ச்சி பாதையில் செல்கின்றன. ஆனால் சென்னை மட்டும் குடும்ப அரசியலில் சிக்கி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஒருபுறம் மழை வந்தால் வெள்ளம், மறுபுறம் பல ஆயிரம் கோடி ரூபாய் மேம்பாட்டு நிதி எங்கே சென்றது என்றே தெரியாமல் மாநகரத்தின் உட்கட்டமைப்பு சீர்குலைந்து உள்ளது. இந்த நிலை மாற வேண்டும். இவற்றையெல்லாம் சரி செய்ய வரும் பாராளுமன்ற தேர்தலில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பக்கம் தமிழகம் நிற்க வேண்டும். தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து வளர்ச்சிப் பாதையில் பயணிப்போம் என்று திரளாக கூடியிருந்த மக்களிடையே உரையாற்றினார்.